Thalapathy Vijay Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறார். இவர் நடிப்பில் தற்போது கோட் திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கியுள்ளார். இந்த படத்தில் லைலா, மீனாட்சி சௌத்ரி, மைக் மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, பிரேம்ஜி உள்ளிட்ட பலர் நடிப்பதுதான் ஹைலைட். யுவன் சங்கர் ராஜா இசையில் உருவாகி வரும் இந்த படம் இந்த ஆண்டிற்குள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் இரட்டை வேடத்தில் விஜய் நடிக்கிறார். அதில் ஒரு விஜய்க்கு ஜோடியாக ஸ்னேகா நடித்துள்ளார். கோட் திரைப்படம் கோடை விடுமுறை நாட்களில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வருகிற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகையொட்டி திரைக்கு வர உள்ளது. பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகியுள்ள இப்படத்திற்காக நடிகர் விஜய் 200 கோடி சம்பளம் வாங்கியுள்ளார் என கூறப்படுகிறது. அதேபோல் அவருடைய கடைசி படத்திற்காக ரூபாய் 250 கோடி சம்பளம் வாங்கப் போகிறார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளிவரவில்லை. இந்த நிலையில் விஜய் நடிப்பில் 1995ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் விஷ்ணு. இப்படத்திற்காக அவர் வாங்கிய சம்பளம் குறித்து அப்படத்தின் தயாரிப்பாளர் பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக கூறியுள்ளார். விஷ்ணு திரைப்படத்தை இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கியிருப்பார். இதில் விஜய், சங்கவி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர். இத்திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா மற்றும் இத்திரைப்படம் 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17இல் வெளியிடப்பட்டது. அதன்படி விஜயை வைத்து விஷ்ணு படத்தை தயாரித்த போது அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் சாரிடம் எவ்வளவு சம்பளம் வேண்டும் என கேட்டோம். அவர் நீங்கள் என்ன கொடுத்தாலும் ஓகே என கூறிவிட்டார். நாங்கள் இப்படத்திற்காக விஜய்க்கு ரூபாய் 3 லட்சம் சம்பளமாக கொடுத்தோம் என கூறினார். அப்போது விஷ்ணு படத்திற்கு 3 லட்சம் வாங்கிய விஜய் இப்போது 250 கோடி சம்பளம் வாங்குகிறார் என ரசிகர்கள் வாயை பிளந்துள்ளனர்.